அடுத்ததாக குர்பானி சம்பந்தமாக, அதாவது குர்பானி சம்பந்தமாக அந்த பெருநாள் தினத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று நம்ம சொன்னோம். சொன்ன உடனே அதுக்குரிய ஹதீஸுகள் எல்லாமே பலவீனமாக இருக்குது. யௌமுன் நகருண்டாலே அறுக்கிற நாள் அன்னைக்கு தான் கொடுக்கணும். அது இப்ராஹிம் நபியை அறுத்தார்னு வருது, அதைத்தான் உங்களுக்கு சுண்ணத்தாக்கியிருக்கோங்கிறான்ல. இப்ராஹிம் நபி 3 நாள் அறுத்தார், ஒரு நாள் தானே அறுத்தார். அது பின்பு சுண்ணத்து என்று சொன்னால் அந்த நாளில் தான் அறுக்கிறதெல்லாம் வந்து போன வாரமே நம்ம நினைஞ்சிட்டோம், விவரமாக சொல்லிட்டோம். இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம முன்னாள் தௌஹீத் ஆளுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, நேரடியாக இதுக்கு ஒரு பதிலை சொல்லாமல் ரெண்டாம் நம்பர் வழியாக சொன்னால் அதை மாட்டிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ரெண்டாம் நம்பர் ஆளுக்கு வழியாக ஒரு பயங்கரமான பதிவுகளை ஃபேஸ்புக்கில் என்ன செய்கிறாங்க, போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதில் அது சாராம்சம் என்னன்னு கேட்டால், 22வது சூறால் ஹஜ்ஜி சூறாவில் 27லேருந்து 30 வரைக்கும் 3 வசனம். இந்த 3 வசனத்தை மையமாக வைத்து என்ன செய்கிறாங்க, எல்லா நாளும் கொடுக்கலாம், 3 நாளைக்கு கொடுக்கலாம். அதாவது ஹஜ்ஜி பெருநாள்லையும் அதுக்கு அடுத்த ஒரு 3 நாளையும் கொடுக்கலாம். ஹதீஸுகள் பலவீனமாக அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பவில்லை இப்படின்னு ஒரு டைலாக் விட்டுட்டு, இந்த குரான்லேருந்து என்ன செய்கிறது, எங்களுக்கு ஆதாரம் இருக்குது, குரானே சொல்லுதுங்கிறாங்க. குரானில் ஆதாரம் இருந்தால் அதில் நம்ம முதலாள் நம்ம தான் ஏற்றுக்கிறோம். அதை விளங்குதா? குரானில் ஆதாரம் இருந்து ஹதீஸில் இல்லைன்னு வைங்க, குரானுக்கு மாத்திரம் ஹதீஸ் தூக்கி போட்டு நம்ம குரானுக்கு ஒடியாந்துருவோம். நம்ம அதை முதல் முன்னுரிமை கொடுக்குறாள் நம்ம தான், குரானில் இருக்குமானால். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த குரானில் இருக்குங்கிற மாதிரி வச்சு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது யஸ்ஹது மனாஃபி அலகும் 28வது வசனத்தில் வருது. இந்த யஸ்ஹது மனாஃபி அலகும், அவர்களுக்கு அல்லாஹ் அளித்திருக்கிற அந்த பயன்களை காண்பதற்காகவும், எதுக்குரு இஸ்மல்லாஹி அல்லாஹ்வின் பெயரை அவர்கள் கூறுவதற்காகவும், ஃபி ஐயாமின் மாலூமாத் அறியப்பட்ட நாட்களில், இதுதான் பாயிண்ட், நாட்கள் பன்மையாக வருது. ஃபி ஐயாமின் மாலூமாத்தின் அறியப்பட்ட நாட்களில் அல்லாவின் பெயரை கூறுவதற்காக, அலாமா ரசக்கஹுமின் பஹீமத்தில் அண்ணா கால்நடைகளை அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக்காக அளித்திருக்கிறானே அதன் மீது அல்லாஹ்வின் பெயரை கூறுவதற்காகவும் நீங்கள் ஹஜ்ஜுக்கு எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வசனம் சொல்லுகிறது. இந்த துண்டை கையில் எடுத்துக்கிட்டாங்க. எதை அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், குறிப்பிட்ட நாளில்னு சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஐயாமின் மாலூமாத்தின் அறியப்பட்ட, ஐயாம் என்பது பன்மை, யவுமுண்டா நாள், ஐயாம் என்றால் நாட்கள். அப்போ ஐயாமின் மாலூமாத் என்றால் அறியப்பட்ட நாட்கள். அறியப்பட்ட நாட்களில் வந்து குர்பானி கொடுக்கலாம் என்றால் அது ஒரு நாளை எப்படி குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குர்பானிக்கு உள்ளதுன்னு எதை ஆதாரமாக காட்டுறாங்கன்னு கேட்டால், எதுக்குரு இஸ்மல்லாஹி அல்லாவின் பெயரை சொல்வதுன்னு வருதுல, அறுக்கும்போது சொல்றது அதுதான் குறிக்குது. எதுக்கு ஒரு இஸ்மல்லாஹி, அல்லாவின் பெயரை கூறுவதற்காக. எதில் எப்போ கூறுவது? ஃபி ஐயாமின் மாலூமாத், அறியப்பட்ட நாட்களில் அல்லாவின் பெயரை கூறுவது. அலாமா ரசக்கஹுமின் பஹீமத்தில் அண்ணாம், கால்நடைகளை வந்து அல்லாஹ் ரிஸ்க் அளித்திருக்கான் இல்லையா, அதன் மீது அல்லாவின் பெயரை கூறுவதற்காக வேண்டி அப்படின்னு இதில் வர்ற காரணத்தினால் ஒரு நாளாக இருந்தால் இப்படி அல்லாஹ் சொல்லியிருப்பானா? குர்பானி என்பது பெருநாள் தினத்தில் மட்டுமாக இருந்தால் அறியப்பட்ட நாட்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருப்பானா? அறியப்பட்ட நாட்கள் என்று அல்லாஹ் சொல்வது ஹஜ்ஜி, துல்ஹஜ் ஹஜ்ஜி பெருநாள், அதுக்கு அடுத்து வரக்கூடிய 3 நாள், அதுதான் பன்மையாக வர்றதுக்கு அர்த்தம். அப்போ இதுதான் அந்த தஷ்ரீக்குடைய நாட்களில் 3 நாள் கொடுக்குறோம் இல்லையா, அந்த 3 நாள் குர்பானி கொடுப்பதற்கு என்ன ஆதாரம்னா குர்ஆன் தெளிவான ஆதாரமாக இருக்கிறது, பன்மையாக வந்திருக்குது அப்படின்றது ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இதில் கேட்கும்போது இது கரெக்ட் மாதிரி சில ஆட்களுக்கு தெரியும். ஆனால் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 2-3 விஷயத்தை கவனிக்கணும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வந்து அறிவித்த ஒரு செய்தி. அல்லாஹ் என்ன செய்யறான்னா இப்ராஹிம் நபிக்கு உத்தரவு போடுறான். அதுதின் இப்ராஹிமே, நீ அழைப்பு கொடு, ஃபின்னாசி மக்களுக்கு அழைப்பு கொடு, பில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜிக்கு நீ முந்திலிருந்து வரணும். அதாவது அவங்க 28 மட்டும் பார்க்குறாங்க, நான் 27 வசனத்திலேருந்து வர்றேன். 27, 28, 29, 30, 4 வசனத்தில் 27வது வசனத்தில் அவங்க சொல்லக்கூடிய அந்த வாசகம் இருக்குது. 28ல் 27லேருந்து படிச்சிங்கன்னு சொன்னால் அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிமே இந்த ஹஜ்ஜிக்கு நீ மக்களுக்கு அழைப்பு கொடு, உன் அழைப்பை ஏற்று எல்லாரும் வருவார்கள், ஹஜ்ஜிக்கு அழைப்பு கொடுக்குறான். அதின் பின்னாசி பின்னாசி பில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜை பற்றி மக்களுக்கு அறிவிப்பு கொடு. ஏத்தூக்க உம்மிடத்தில் அவர்கள் வருவார்கள், ரிஜாலன் கால்நடைகள் நடந்தும் வருவார்கள், வலா குள்ளி லாமிரின் மெலிந்த ஒட்டகங்கள் மீது வருவார்கள், மின்குள்ளி ஹஜ்ஜி நமைக்கு ஒவ்வொரு தொலைவிலிருந்தும் உன்னிடத்தில் வருவார்கள், நீ ஹஜ்ஜிக்கு அழைப்பு கொடு அப்படின்னு நல்லா சொல்லிடுறான். இதை இப்ராஹிம் நபிக்கு வந்து மக்களை வந்து ஹஜ்ஜிக்கு கூப்பிடுற பாங்கு சொல்கிற மாதிரி எல்லாரும் ஹஜ்ஜிக்கு வாங்கன்னு அழைக்கிறார் அவர். அந்த ஹஜ்ஜிக்கு அழைத்தார் என்று வர்றதை சேர்த்து பார்க்கணும். இது பார்க்கறது என்ன செய்யணும்? இப்ராஹிம் நபி அவர்கள் ஹஜ்ஜிக்கு அழைக்கிறார்கள். எதற்காக ஹஜ்ஜிக்கு அழைக்கிறார்கள் என்றால் லியஷ்ஹது மனாஃபி அலஹும், அவங்களுடைய பயன்களை, அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அதில் கிடைக்கிறது அதையெல்லாம் பார்ப்பதற்காகவும், எதுக்கு ருஸ்மல்லாஹி அல்லாவின் பெயரையே துதிப்பதற்காகவும் வாருங்கள் என்று சொல்லப்படுது. இப்போ ஹஜ்ஜிக்கு அழைப்பு கொடுக்கும்போது ஹஜ்ஜிக்கு வர்ற நோக்கத்தை அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு வர்றாங்கன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய பயன்களை எல்லாம் பார்க்கிறதுக்கு தான் ஹஜ்ஜி கூப்பிட்றான். இவங்க சொல்லக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய காரியங்களை பாதி முடிஞ்சு போயிடுது.
ஹஜ்ஜுடைய விஷயத்தை பார்க்கறதுக்கு வர்றாந்தா 8லயே ஆரம்பிச்சிடும். ஹஜ்ஜுடைய கிரிகள் என்ன செஞ்சிடும், 8ல. ஹஜ்ஜுனால அரஃபா தான் சொல்ல போனான். அப்போ அரஃபாவெல்லாம் கழிஞ்சு போயிருது. இப்போ ஹஜ்ஜுக்கு அழைக்கிறாங்க, அரஃபாவை தாண்டினால சொல்ல முடியுமா? ஹஜ்ஜிக்கு கூப்பிட்டால் அறியப்பட்ட நாட்கள் என்பது ஹஜ்ஜியை முழுசும் கட்டுப்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கணும். அறியப்பட்ட நாட்கள் என்று சொன்னால் ஹஜ்ஜிக்கு கூப்பிடுறான், அறியப்பட்ட நாட்கள். அறியப்பட்ட நாட்களில் பாதி வேலை முடிஞ்சிட்டா கூப்பிடுவாங்க, அதுக்காக வர்றாங்க. அப்போ 10க்கு ஹஜ்ஜிக்கு போனால் போதுமா? 10 அன்னைக்கு ஹஜ்ஜிக்கு போனால் போதுமா? ஹஜ்ஜிக்கு போனால் என்ன செய்யணும்? 8வது நாளைக்கு போகணும், 9வது நாளைக்கு போகணும், 10வது நாளைக்கு இருக்கிறது, அப்புறம் கல்லறிதெல்லாம் இருக்கிறது, முக்கியமான அந்த காரியங்கள்லாம் அந்த 5 நாட்கள் இருக்குது. அப்போ நம்ம இதில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஹஜ்ஜிக்கு மக்களை கூப்பிடும் பொழுதுதான் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாவின் பெயரை சொல்லுதல் அப்படின்னு கொண்டு வர்றான். அப்போ அல்லாவின் பெயரை சொல்லுவதுன்னா அல்லாவை புகழ்றது, அல்லாவை போற்றுவது என்பதுதான் அது அர்த்தம். அந்த மக்கள் வந்து ஹஜ்ஜிக்கு வருவாங்க, வந்து அல்லாவுடைய அத்தாட்சியெல்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் அதில் உள்ள விஷயம். அப்போ இதில் என்ன இதெல்லாம் வச்சு தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அறிஞர்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறது. அறியப்பட்ட நாட்கள்ங்கிறோம்ல, அறியப்பட்ட நாட்கள்ங்கும் போது இது அறிஞர்கள் சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டால், இந்த மொழி சம்பந்தப்பட்டதுக்காக தான். மொழி சம்பந்தமாக அதை அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பதற்காக வேண்டி அல்லாவின் பெயரை சொல்வார்கள் வருதுல, அதை புரிஞ்சு கொள்வதற்காக அந்த அர்த்தம் அதில் இருந்தால் ஒரே மாதிரி தான் எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்க எப்படிலாம் புரிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது இப்னு அப்பாஸ் சொல்றாரு, அறியப்பட்ட நாட்கள் என்பது ஹஜ்ஜுடைய நாட்கள் தான். அவர் ஏன் சொல்றார்? அவர் சொன்னதுக்காக நம்ம ஏற்றுக்கிற வேணாம். அவர் ஏன் ஐயாமுல் ஹஜ்ஜை தான் நாடுகிறார்னு அவர் இப்னு அப்பாஸ் சொல்றாருன்னு கேட்டால், ஆரம்பமே அப்படித்தான் ஆரம்பிக்குது. ஆரம்பமே என்ன இருக்கிறது? ஹஜ்ஜுடைய நாட்கள், ஹஜ்ஜை பற்றி தான் அது பேசுகிறது. ஹஜ்ஜிக்கு கூப்பிடு, ஹஜ்ஜி கூப்பிடுறாங்க, ஹஜ்ஜுடைய நாட்களான கூப்பிடணும். பாதி நாளை விட்டு இப்படி கூப்பிடுறது? ஹஜ்ஜிக்கு மக்களை கூப்பிடுவதாக இருந்தால் ஹஜ்ஜு செய்வதற்குரிய எல்லா நாட்களும் அதில் அடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, யுரீது ஐயாமல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய நாட்கள் என்பதுதான் இதுக்கு அர்த்தம். ஹஜ்ஜுடைய நாட்கள் தான் எதுன்னு கேட்டால், ஓஹிய யௌமு அரஃபா, ஒன்று அரஃபாவுடைய நாள், அப்புறம் நகருடைய நாள், பெருநாள் தினம், ஐயாமு தஷ்ரீக்கு, தஷ்ரீக்குடைய நாள் அப்படின்னு வந்தால் இந்த அரஃபா இப்போ சேருது. அரஃபாவும் சேர்த்து தான் ஐயாமுன் மாலூமத். அப்போ அரஃபாவோட குர்பானி கொடுக்க சொல்லுவாங்களா அவங்க? இது குர்பானியை பேசுது என்று சொன்னால் அவங்க என்ன இதை வச்சு வாதம் செய்வதா இருந்தால் என்ன செய்யணும்? பெருநாளைக்கு மட்டும் இல்லை, முந்தியும் கொடுக்கலாம்னு சொல்லணும். ஏன் ஹஜ் அது ஐயாமுன் மாலுமாத்தில் வருத, ஐயாமுன் அறியப்பட்ட நாட்கள் என்பதில் அரஃபா நாள் அடங்குது. பெருநாள் அன்னைக்கே கொடுத்தா செல்லாது. சொல்ல போனால் தொழுகைக்கு முந்தி பெருநாள் தினத்திலேயே தொழுகை நடத்துவதற்கு முன்னாடி குர்பானி கொடுத்தா செல்லாது. அப்படி இருக்கும் பொழுது அரஃபா நாளில் ஹஜ்ஜு கொடுக்குறன்னு அர்த்தம் வருமா? வராது. அப்போ இது ஐயாமுன் மாலுமாத்துடைய அர்த்தம் என்ன, அது முடிவு பண்ணணும். அறியப்பட்ட நாட்கள் என்பது அந்த பெருநாளும் அதுக்கு பிந்தின 3 நாள் எதை வச்சு எடுத்துக்கிறீங்க?
அல்லாஹ் வந்து ஹஜ்ஜுக்கு அழைக்க சொன்னான். ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுத்தால் ஹஜ்ஜு சம்பந்தமான நாட்களைத்தான் அது குறிக்க வேண்டும். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து இவராச்சும் கொஞ்சம் பரவாயில்லை, ஹசன்கிறவரும் கத்தாதா இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அல்ல ஐயாமுல் மாலூமாத் என்று சொல்வது ஐயாமு அஷரி இதில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்களுங்கிறார். யாரு? அறியப்பட்ட நாட்கள் என்பதற்கு இதுதான் துல்லியமான அர்த்தம்னு காட்டி தான் குர்பானிக்கு பேசணும். நீங்கள் அறியப்பட்ட நாட்கள் மட்டும்தான் வருது, அது என்ன மாதிரி புரிந்து கொள்ளலாம். அறியப்பட்ட நாட்கள் என்பதை எந்த மாதிரியும் வழங்கிக் கொள்ளலாம். ஒருத்தர் வழங்குறாரு, அது ஹஜ்ஜுடைய எல்லா நாட்களையும் குறிக்கும்ங்கிறார். யார்? இப்னு அப்பாஸ் சொல்றாரு, ஹஜ்ஜுடைய எல்லா நாட்களையும் குறிக்கும் என்று சொன்னால் குர்பானி கொடுக்கக்கூடாதனாலும் அதில் இருக்குது. உங்கள் கருத்துப்படியே குர்பானி கொடுக்கலாம்ங்கிறீங்களே, தஷ்ரீக்கிலையும் கொடுக்கலாங்கிறீங்களே, அந்த கருத்துப்படி பார்த்தாலும் ஹஜ்ஜு பெருநாளைக்கு முந்தைய நாளும் அதில் அடங்குது. எதில் அடங்குது? அறியப்பட்ட நாட்கள் அடங்குது. ஹசனு கத்தாதா இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், ஐயாமுன் அறியப்பட்ட நாட்கள்னு வருது. என்ன அறியப்பட்ட நாளுன்னா யோசிக்கிறாங்க, இந்த ஹஜ்ஜுடைய 10 நாளைக்கு தான் ஒரு சிறப்பு ஹதீஸ்களில் வருது. ஹஜ்ஜி மாசத்துல 10 நாளைக்கு உள்ள அமல் வந்து வேற எந்த நாள் அமலை விட சிறந்ததுன்னு வருது. அறியப்பட்ட நாட்கள்ல அல்லாஹ்வுடைய நன்மைகளை பெறுவதற்குரிய நாள் என்று சொன்னால் அது வந்து ஐயாமுல் மாலூமாத் என்பது ஐயாமு அஷர் இதில் ஹிஜ்ஜா, 1ல இருந்து 10 வரைக்கும். அப்ப அதுல குர்பானி கொடுங்கன்னு சொல்லுங்க. அறியப்பட்ட நாட்கள்னா துல்ஹஜ் 1லையும் கொடுக்கலாம், துல்ஹஜ் 2லையும் கொடுக்கலாம், பெருநா வரைக்கும் கொடுக்கலாம். அது 10 நாளை தான் அது குறிக்குது அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, அதை சொல்லி காட்டுறாங்க. அது போக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அறியப்பட்ட நாட்கள் நல்லா விளங்கிற அறியப்பட்ட நாட்கள்ங்கிறது தான் அர்த்தம். என்ன கருத்து என்பது ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ளதான் சொல்லுவாங்க. அறியப்பட்ட நாட்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச நாட்கள்னு அர்த்தம். அறியப்பட்ட நாட்கள்னா எல்லாருக்கும் தெரிந்த நாட்கள்னு அல்லாஹ் சொல்றான். தெரிந்த நாட்கள் என்று அல்லாஹ் சொல்வது அக்சர் காலல் அக்சருன, அதிகமானவர்கள் கருத்து என்னன்னு கேட்டா அஷ்ரு தில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ்ஜுடைய 10 நாள் தான் குறிக்கிறது இது. அந்த 10 நாட்கள் தான் என்ன செய்யணும், அறியப்பட்ட நாட்கள் அப்படிங்கிறத குறிக்கும்னு சொல்றாங்க. அப்ப என்னட்டா அந்த நாளில் வந்து நம்ம அமல் செய்வது வந்து ரொம்ப நமக்கு நன்மை தரும் அப்படிங்கிற மாதிரி உலகத்தை சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன புரிய வேண்டியதுக்குன்னு கேட்டா, அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்வது பெருநாளையும் அதுக்கு பிந்தின 3 நாளையும் குறிக்கும் என்று சொன்னது நீங்க எதை வச்சு சொல்றீங்க? பன்மையா வந்திருக்குது. பன்மையா வந்தா அதையும் இதையும் சேர்த்து சொன்னாலும் பரவாயில்லை. எப்படி சொல்லலாம், ஹஜ்ஜி 1ல இருந்து ஐயாமு தஷ்ரீக்கு வரைக்கும் உரிய நாட்கள் சிறந்த நாட்கள்னு சொல்லிட்டு போங்க. குர்பானிக்குன்னு சொல்லி எடுப்பதற்குரியதாக இருந்தால் அதுக்கு கிரவுண்ட் இல்லை. ஏன்னா அல்லாஹ் வந்து ஹஜ்ஜுக்கு தான் அழைப்பு கொடுக்குறான். ஹஜ்ஜுக்கு எல்லாரையும் கூப்பிடு, இதெல்லாம் பார்த்துட்டு போகட்டும், இந்த நன்மையில அடைஞ்சிட்டு போகட்டும், அல்லாஹ் புகழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு அல்லாஹ் கூப்பிட்டான்னு சொன்னால் அதற்குரிய அனைத்து நாட்களையும் தான் அதை எடுக்கும்னு புரியாம அறியப்பட்ட நாட்கள்ங்கிறது பெருநாளும் அதுக்கு பிந்தின நாளும்னா முந்தின நாள் அறியப்பட்ட நாள் இல்லையா?
துல்ஹஜ் 1 ஹஜ்ஜுக்குன்னு அறியப்பட்ட நாள் இல்லையா? பேர் மாசத்துக்கு பேரே துல்ஹஜ் தானே. அது 8 9 அறியப்பட்ட நாட்களில் வராதா? வரும்னு சொல்வார்களேயானால் அவங்க வாதம் விடுபட்டு போய், ஏன்னா அவங்க எதை வாதிக்கிறாங்களோ அதன்படி தீர்ப்பளிக்கணும். அதுவும் தான் அப்படின்னு 8ல் விடுன்னு சொல்லு. குர்பானி வந்து ஐயாமு தஷ்ரீக்கில் மட்டும் கொடுக்கறது இல்லை, பெருநாளைக்கு முத நாளும் கொடுக்கலாம், அதுக்கு முத நாளும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ அறியப்பட்ட நாட்கள்ங்கிற அந்த மூடலான வார்த்தையை வைத்துக்கொண்டு இந்த நாட்களை தான் குறிக்குது என்று இவர்கள் சொல்வது அப்படி சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் அந்த மாதிரி கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான அந்த அர்த்தத்தை இல்லாமல் சொல்வது காரணம் என்னன்னு கேட்டால், இவங்க மைண்டில் உட்காந்துருச்சு ஐயாமு தஷ்ரீக்கில் கொடுக்கலாம்னு, அதுக்கு ஏற்றவாறு சொல்லியிருப்பாங்கல்ல, அதை எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்துல எதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்? சில பேர் சொல்றாங்க பெருநாளும் அதுக்கு அடுத்த நாட்களும்னு சொல்லி இந்த கருத்தில் உள்ளவங்க, இந்த குர்பானி இப்படி கொடுக்கலாம்னு இருப்பாங்கல்ல, அந்த கருத்தில் உள்ளவங்க வந்து இப்படித்தான் புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லிடுறாங்க. அது இன்னும் அதிகமான பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் அப்படி புரிஞ்சு கொள்ள இயலாது, துல்ஹஜ் மாதம் 10 நாள் தான். இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா ஹஜ்ஜுக்குன்னு உரிய எல்லா நாட்களும், அது 8 9 10 11 12 வரைக்கும் உள்ள நாட்கள்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த கருத்துடைய வாதத்தின் பிரகாரம் அறியப்பட்ட நாட்கள் என்பது எதை குறிக்காது? ஐயாமு தஷ்ரீக்கை மட்டும் குறிக்காது, அதற்கு முந்தி உள்ள நாட்களையும் சேர்த்து குறிக்கும். அப்படி வந்து விட்டார்களே ஆனால் குர்பானி கொடுக்க முடியுமா? குர்பானி கொடுக்க முடியாது. ஏன்னா கொடுக்கலாம்னு அது குர்பானியத்தான் சொல்லுது என்று சொன்னால் அவங்க என்ன சொல்லணும்? துல்ஹஜ் 8லும் கொடுக்கலாம், துல்ஹஜ் 9லும் கொடுக்கலாம், துல்ஹஜ் 1லையும் கொடுக்கலாம்னு சொல்லணும். அது அறியப்பட்ட நாள் தான். அது ஒரு ஹதீஸில் உள்ள அந்த நாளுக்கு சிறப்பு இருக்கிறதுனால அப்படி கூட செய்யலாம். அப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இதில் எதனால வருதுன்னு கேட்டால் அதை வழங்கிக்கிறணும். இவங்க எதை வச்சுக்கிட்டு சொல்கிறாங்கன்னு கேட்டால், இதில் ஒரு வாசகம் வருது. என்ன வாசகம்? அந்த 22வது அத்தியாயத்தில் 28 வசனம் பேசணும்ல, அதில் ஒரு வாசகம் வருது. என்ன வருதுன்னா, எது குரு இஸ்மல்லாஹி. ஏன் இந்த அர்த்தம் கொடுக்குறாங்கிறது, எது குரு இஸ்மல்லாஹி, அல்லாவின் பெயரை அவர்கள் கூறுவதற்காக. எங்கே கூறுவதற்காக? ஐயாமின் மாலூமாத், அறியப்பட்ட நாட்களில் அல்லாவின் பெயரை கூறுவது. அல்லாவின் பெயரை கூறுவதுங்கிற எதுக்கு நம்ம சொல்லுவோம்? ஒரு பிராணி அறுக்கும்போது சொல்லுவோம்ல, பிஸ்மில்லாண்டு அல்லாவுடைய பெயரை கூறுவோம்ல. அல்லாவின் பெயரை கூறுவது என்கிற இந்த வார்த்தை எதை குறிக்கும் என்று சொன்னால், அறுக்கும் பொழுது நம்ம சொல்லுவோமே அதைத்தான் குறிக்கிறது. அல்லாவின் பெயரை கூறுவதற்காக வேண்டி. எதன் மீது கூறுவது? அலாமா ரசக்கஹும் இன் பஹீமத்தில் அண்ணாம், கால்நடைகளை அவர்களுக்கு ரிஸ்க்கு அளித்திருக்கிறான அதன் மீது. அல்லாஹ் ரிஸ்க்காக அளித்திருக்கிற கால்நடைகள் மீது அல்லாவின் பெயரை கூறுதல்னா என்ன அர்த்தம்? ஆட்டின் மீது அல்லாவின் பெயரை கூறுதல்னா அறுக்கும்போது கூறுதல். மாட்டின் மீது அல்லாவின் பெயரை கூறுதல்னு சொன்னால் மாட்டை அறுக்கும் போது கூறுதல், அந்த அர்த்தம் தானே வரும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை வைத்து கொண்டு தான் ஐயாமு தஷ்ரீக்குன்னு எடுக்கிறாங்க. இந்த வாசகத்தை வைத்துக்கொண்டு எடுக்கிறார்கள். ஆனால் அரபு மொழியில அந்த அர்த்தம் மட்டும்தான் அதுக்கு இருக்குன்னா அந்த ஒரு வாதமே போதும். ஆனால் அரபு மொழியில் என்ன இருக்குன்னு கேட்டால் அலாமா ரசக்ககம் இருக்குல்ல, அதாவது அல்லாவின் பெயரை கூறுதல் என்பது அறுக்கும் போது கூறுற அர்த்தமும் வரும். அல்லாஹ் ரிஸ்க் அளித்தானே அந்த காரணத்திற்காக அலாமா ரசக்ககும்னா அவர்களுக்கு கால்நடைகளை ரிசுக்காக அளித்திருக்கிற காரணத்திற்காக அல்லாவின் பெயரை கூறுவது, அதை அறுக்கும் போது அல்லாவின் பெயரை கூறுவது என்ற அர்த்தம் அது கொடுக்கலாம். அந்த வார்த்தையின் பிரகாரம் அறுக்கும் போதல்ல, ரிசுக்கு அளித்ததற்காக. அலாமா ரசக்ககும் என்றால் அல்லாஹ் ரிசுக்கு அளித்ததற்காக அல்லாவின் பெயரை கூறுதல், ரெண்டு அர்த்தம் அதுக்கு இருக்குது. அந்த வார்த்தைக்கு வந்து அல்லாஹ் அறுக்கும் போது அல்லாவின் பெயரை கூறுவது அது ஒரு அர்த்தம். அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லி அறுக்கிறது. அல்லாஹ் தந்திருக்கான அது ரிசுக்க, நமக்கு ஆடு மாடெல்லாம் சாப்பிட்றதுக்கு அனுமதி தந்திருக்கிறானே, ஒரு பெரிய பாக்கியம் தந்திருக்கானே என்று அதற்கு அல்லாவின் பெயரை கூறுதல்னா நன்றி செலுத்துறது. நமக்கு உணவுகளை தந்ததற்காக வேண்டி அல்லாவின் பெயரை கூறுதல். அல்லாவின் பெயரை கூறுதல் என்று சொன்னால் அது நன்றி செலுத்தல் என்றும் அந்த வார்த்தை, இந்த வார்த்தை அமைப்புக்கு மீனிங் இருக்கிறது அகராதியில். அகராதியின் பிரகாரம் எதுக்கு ருஸ்மல்லாஹி அல்லாவின் பெயரை கூறுவது, அலாமா ரசக்ககும் அவன் ரிசுக்கு அளித்ததற்காக. அலாமா ரசக்ககும், அந்த அலாமா ரசக்ககுங்கிற அந்த சொல்லு லிமா ரசக்ககும் அவன் ரிஸ்க் அளித்ததற்காக என்ற அர்த்தத்திலும் அரபு மொழியில் பயன்படுத்தப்படும் என்று சொல்லி அந்த மொழியில இருக்கிற காரணத்தினால் அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாவின் பெயரை கூறுதல் என்பது நீங்க ஒரு அறுக்கும் போது கூறுவது அல்ல, வேற என்ன கூறுதல், அல்லாஹ் தந்திருக்கான் இல்லையா, அதுக்கு நன்றியாக அல்லாவின் பெயரை கூறுறது. அல்லாவின் பெயரை கூறுவது என்பது துதித்தல் என்று சொன்னா தான் இது அதோட பொருந்து. ரெண்டு அர்த்தத்தில் இது பொருந்தும். இந்த அறுக்கிறத குறிக்க நீங்க சொல்லிட்டீர்களே ஆனால் ஹஜ்ஜிக்கு அழைப்பீர்கள்ங்கிற அந்த விஷயத்தை நீங்க புறக்கணிச்சிடுறீங்க. ஹஜ்ஜிக்கு அழைக்க சொல்வானேயானால் ஹஜ்ஜி தொடர்பான எல்லா நாட்களையும் பற்றி தான் அது பேச வேண்டும். ஹஜ்ஜிக்கு மக்களை கூப்பிட்டு எதுக்கு கூப்பிட சொல்றான், லியர்சுகது அவர்கள் காண்பதற்காக. ஹஜ்ஜிக்கு மக்களை கூப்பிடுங்க, எதுக்காக வேண்டி, லியர்சுகது வரக்கூடியவங்கெல்லாம் பார்க்கணும், மனாஃபியல் இன்னாஸ் அவங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அல்லாவின் பெயரை கூறுவதற்காக வேண்டியும் என்று சொன்னா இது என்ன கருத்தை தருகிறது? ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சொல்கிறது. அப்ப ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு கீரிகையிலும் நமக்கு நன்மை இருக்கிறது. அரபாவில் தங்கினால் நன்மை, மினாவுக்கு போனால் நன்மை, முஸ்தலிஃபாவுக்கு போனால் நன்மை, மறுபடி போய் கல்லறியறதுக்கு போனோம்னு சொன்னால் அது நன்மை, எல்லாமே நமக்கு நன்மை தருதுல. அதுக்கு அல்லாஹ்வை புகழ்வது. அல்லாஹ் புகழ நடக்கும், ஹஜ்ஜில் போனால் லப்பைக்கு தான் நடக்க போகுது, அல்லாஹ் புகழ்வது. அப்போ நீங்கள் ஹஜ்ஜிக்கு வாங்க, எதுக்கு வாங்க? அல்லாஹ்வுடைய பயன்களை அடைந்து கொள்வதற்கும் அல்லாஹ்வை குறிப்பிட்ட நாட்களில் அறியப்பட்ட நாட்களில் புகழ்ந்து பேசுவதற்கும் வாங்கன்னா அழகா பொருந்தி போகுது. ஹஜ்ஜிக்கு வாங்க, எதுக்கு வாங்க? அல்லாஹ் புகழ்றதுக்கு வாங்க, அல்லாஹ்வின் பெயரை சொல்வதற்கு வாங்க.
அதோட நன்மைகளை அடைவதற்கு வாங்கன்னு சொன்னால் அப்போ ஹஜ்ஜுடைய எல்லா நாட்களையும் குறிக்கிறது தான் ஐயாமுன் மாலூமாத்துடைய அர்த்தமாக இருக்க முடியும். நீங்கள் அதை ஹஜ்ஜுங்கிறத மறந்து விட்டு இது அறுக்கிறத பற்றி தான் இது சொல்லுதுன்ற மாதிரி ஒரு துண்டை எடுத்துகிட்டு பேசணும்னு சொன்னால் இந்த குழப்பம் வருது. அதனால இது ரெண்டு அர்த்தம் கொடுக்குற இடம் இருந்தாலும் ரெண்டு அர்த்தத்தில் எந்த அர்த்தம் பொருத்தமாக இருக்கும் என்றால் ஹஜ்ஜுக்கு அழைத்தல் என்று அந்த முன்னாடி வந்த காரணத்தினால் எது பொருத்தமாக இருக்கு? ஹஜ்ஜி தொடர்பான எல்லா நாட்களும். எல்லா நாட்களும் அறுக்கிறத பற்றி பேசுதா? இல்லை. எல்லா நாட்களிலும் அல்லாஹ் தந்த நியமத்துக்காக வேண்டி நன்றி செலுத்துங்க இப்படிங்கிற இந்த கருத்தை நம்ம வந்து இதுக்காக வேண்டி சொல்லலை, ஒரு இந்த வாதத்துக்காக வேண்டி சொல்லலை, இந்த கருத்து அதுக்கு இருக்குது என்பதற்காக வேண்டி அந்த லோகத்தில் உள்ளவங்க அந்த மொழி அந்த மொழியில் உள்ளவங்களை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த கருத்தான் அதுக்கு அஜலி சொல்கிறாங்க பாருங்க. அஜலி மா ரசக்கஹும் மின் தில்கல் பூமி, இந்த கால்நடைகளை அவன் ரிசுக்காக அளித்ததற்காக அல்லாவின் பேரை சொல்வது, அதன் மீது அல்லாவின் பேரை சொல்வதுன்ற அர்த்தம் கொடுத்தா அறுக்கும்போது சொல்வது, அதற்காக அல்லாவுடைய பேரை சொல்வதுன்னா திங்கும் போது சொல்வது, அதுக்கு நன்றி செலுத்துவதற்காக. அப்ப அந்த அந்த அர்த்தம் அதுக்கு இருக்குன்னு என்ன செய்யறாங்க லோகத்தில் அகராதியில் உள்ளவங்க சொல்றாங்க இல்லையா? இதுக்கு அகராதி தான் எடுக்கணும். ஒரு மொழிக்கு அர்த்தம் செய்வதாக இருந்தால் அந்த மொழியில அந்த ஸ்டைல் இருக்கான்னு பார்க்கணும். அந்த மொழியில் இருக்கானா இருக்குது. அப்ப அஜலிமா ரசகஹும் மின் தில்கல் பூமி, இந்த கால்நடைகளை அல்லாஹ் வந்து ரிஸ்காக தந்திருப்பதற்காக வேண்டி அல்லாவின் பேரை சொல்லுதல், அவனுக்கு தந்திருக்கிறான்ல அதுக்கு நன்றியாக அல்லாவின் பேரை சொல்லுதல், இந்த கருத்தை சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அதாவது ஒய்தாக்கான திக்ரு இஸ்மில்லாஹி, அல்லாவின் பெயரை கூறுதல் என்பது பிமானல் ஹம்தி ஒஷுக்குரி, புகழுதல் நன்றி செலுத்துதல் என்ற அர்த்தத்தை தரும். இப்போ தக்கூனு அலாலி தாலீலி, இந்த அலாமாண்டு அலாங்கிற வார்த்தை இருக்க, அலாமா என்பது தாலீல்னா காரணம், காரணத்திற்காக வந்திருக்கிறது. இந்த காரணத்திற்காக அல்லாவை புகழுங்கள். அப்போ அலாமா அதன் மீது அல்லாவின் பேரை சொல்லுங்கள் என்று சொல்லாம அதற்காக அல்லாவின் பேரை சொல்லுங்கள். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அதன் மீது அல்லாவின் பேரை ரிசுக் அளித்தானே அதன் மீது அல்லாவின் பேரை சொல்லுங்கள் அர்த்தம் கொடுத்தா அறுக்கும்போது சொல்றது, அதற்காக அல்லாவின் பேரை சொல்லுங்கள் கேட்டால் அறுக்கும்போது சொல்றது இல்லை, அது தந்திருக்கிறதுக்காக இப்போ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இதுல எது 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 பொருத்தமானது என்று சொன்னால் எல்லா முஃபஸ்ஸிர் அதிகமான தஃப்சீர் உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் இது ஹஜ்ஜை பற்றி பேசுது, ஹஜ்ஜுடைய நாட்களில் கிடைக்கிற நன்மைகளை பற்றி பேசுகிறது. குர்பானி என்பது உங்க சொல்லு பிரகாரம் ஐயாமு தஷ்ரீக்கிலையும் கொடுக்கலான்னு வைத்துக் கொண்டாலும் ஹஜ்ஜுடைய கிரியைகள் குர்பானி அந்த 10லேருந்து 13 வரைக்கும் இருந்தால் ஹஜ்ஜுக்கு கிடைக்குமா ஒருத்தனுக்கு? அதை மட்டும் செய்யற ஒருத்தன் வர்றான். ஹஜ்ஜுக்கு அழைச்சவன் என்ன செய்யறான், ஐயாமுன் மாலுமாத்தில் வர சொல்லியிருக்குது அப்படின்னு என்ன செய்யறான், போய் 10ஆம் நாள் போய் இறங்குறான். ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்லிவிட்டு போறான். ஏன்னா அது வர சொல்றாரு இப்ராஹிம் நபி கூப்பிடுறாருல, ஹஜ்ஜுக்கு வா, எதுக்கு? அல்லாவின் பேரை கூறுவதற்கு பார்க்கறதுக்கு வர சொல்றீங்கல்ல, அந்த நாட்களுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறீங்க? 10 11 12 13ங்கிறீங்க. அப்போ ஹஜ்ஜுக்கு ஒருத்தன் அந்த நாளைக்கு மட்டும் வரலாமா?
ஹஜ்ஜுக்கு வர எல்லா நாள்லையும் வரணும்ல, ஒரு 5க்கே வந்து இறங்கிடுறான்ல அவன், வந்தால் தான் நம்மளோட காரியம் அவன் செய்ய முடியும். அப்போ ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களையும் உள்ளடக்கக்கூடியதாகத்தான் அந்த நாட்கள்னு அர்த்தம் கொடுக்க முடியும். அந்த அர்த்தம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அப்போ அல்லாவின் பேரை கூறுவதுக்கு என்ன அர்த்தம்னு அடுத்த டவுட் வருது. அல்லாவின் பேரை கூறுவது என்பது அந்த மொழி ஸ்டைலுக்கு ரெண்டு அர்த்தம் உள்ளது. அதை அறுக்கும் போது அல்லாவின் பேரை அதன் மீது அல்லாவின் பேரை கூறுவதுன்னா அறுக்கும் போது கூறுவது, அதற்காக அல்லாவின் பேரை கூறுவதுன்னு சொன்னால் அதை எல்லாம் தந்திருக்கிறான் இல்லையா, அதுக்கு நன்றியாகன்ற அர்த்தம். அது ரெண்டு அர்த்தம் தரக்கூடிய ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு இதுதான் நீங்கள் அர்த்தம் செய்கிறது நியாயமற்றது. ரெண்டு அர்த்தம் சொல்லும் போது என்ன செய்யணும், சரி ரெண்டு அர்த்தம் இருக்குது, இந்த இடத்தில் எந்த அர்த்தம் பார்க்கணும். அந்த சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. அதாவது அல்லாஹ் ரிசுக் அளித்தான்ல, அதன் மீது அல்லாவின் பேரை சொல்லுது, அந்த அர்த்தம் அதுக்கு இருக்குது. அதற்காக அல்லாவின் பேரை சொல்லுது, அந்த அர்த்தம் இருக்கு. இந்த ரெண்டில் வந்து எதை இது சொல்லுகிறது என்றால் ஹஜ்ஜிக்கு அழைத்து சொல்லுகிறது. ஹஜ்ஜிக்கு அழைத்து சொல்மையானால் எல்லா நாட்களையும் தான் அது குறிப்பிடும். எல்லா நாட்களையும் குறிப்பிடும் என்று சொன்னால் எல்லா நாட்களையும் அறுக்கலாம் நீங்க சொல்லணும். எல்லா நாட்களையும் அறுக்கிறது உங்களுடைய அர்த்தமாக இருக்குமேயானால் ஒன்னுலையும் அறுக்கலாம், ரெண்டுலையும் துல்ஹஜ் ரெண்டுலையும் அறுக்கலாம், துல்ஹஜ் மூணுலையும் அறுக்கலாம், ஐயாமுன் மாலூமாத்து அறியப்பட்ட நாட்கள் 5லையும் அறுக்கலாம், 8லையும் அறுக்கலாம், 9லையும் அறுக்கலாம்னு சொல்லணும். அதெல்லாம் செய்யக்கூடாது, 10லேருந்து அறுக்கணும்னு பாதி பிரிக்கிறீங்க. அந்த அறியப்பட்ட நாட்கள்னு அர்த்தம் செய்யறதா இருந்தால் அனைத்து நாட்களும் நீங்கள் செய்யணுமா, சில நாட்கள்னு செய்யணுமா? அப்போ இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா என்ன செய்யறாங்க விரிவுரையாளர்கள்லாம் முக்கியமாக ஆராய்ச்சி பண்ணி இது ஹஜ்ஜிக்கு கூப்பிடுது. ஹஜ்ஜிக்கு கூப்பிட்டு அல்லாவின் பேரை சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம்? ஹஜ்ஜுடைய அல்லா ஹஜ்ஜியை கூப்பிட்டு அறியப்பட்ட நாட்கள் அல்லாவின் பேரை சொல்லுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? அதனுடைய எல்லா நாட்களிலும் அல்லாவை என்ன செய்யணும், புகழணும், போற்றணும், தக்பீர் சொல்லணும், அவனை புகழ்ந்து கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் தருது. இதை அப்படி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் எப்படி கசீர் நிறைய தப்சீர் எடுத்து பாருங்க. அதாவது எதுக்கு இது சொல்கிறோம்னு கேட்டால் தப்சீரெல்லாம் ஆதாரம் காட்டாங்க நாளை சொல்லிவிடுவாங்க. அது தப்சீரை எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால் அந்த வார்த்தைக்கு அந்த அர்த்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு அந்த மொழிக்கு நம்ம ஆதாரமாக எடுத்துக்கலாம். அதாவது அல்லாவே அதன் மீது அல்லாவின் பெயரை கூறுதல் என்று அர்த்தம் இருக்கிற மாதிரி அதற்காக அல்லாவின் பெயரை கூறுதல்ங்கிற அர்த்தமும் அதுக்கு உண்டு. அதுக்கு தான் இது உங்களை ஆதாரம் காட்டுறோம். அந்த மொழியில் இல்லாட்டி இப்படி இந்த வார்த்தை சொல்லுவாங்களா அவங்க? அப்போ யாரெல்லாம் சொல்லியிருக்கிறான்னு கேட்டால் புகாரி சொல்கிறாரு, அபு முசா சொல்கிறாரு, முஜாஹிது சொல்கிறாரு, கத்தாதா சொல்கிறாரு, அத்தா சொல்கிறாங்க, சாயிது இப்னு ஜுபைர் சொல்கிறாங்க, ஹசன் சொல்கிறாங்க, லஹாக்கு சொல்கிறாங்க, அத்தாவுல் ஹுராசானி சொல்கிறாங்க, இப்ராஹிம் நகை சொல்கிறாங்க, அகமது பின் ஹம்பலும் சொல்கிறாரு. இன்னும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த 10 நாளை தான் இது குறிக்கும்.
ஏன் 10 நாளை குறிக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டால், அதை வந்து அல்லாஹ் வந்து ஹஜ்ஜுக்கு அழைச்சிடறான். ஹஜ்ஜுடைய காரியங்கள் நடக்கக்கூடிய நாட்களை தான் என்ன செய்யணும், குறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வச்சு சொல்லிடுறாங்க. அதனால இந்த ஒரு விஷயந்தான் அதுக்கு ஆதாரமாக கூட நிப்பாட்டுறாங்க. அது அறுக்கும் போது அல்லாவின் பேரை சொல்லுதல் அப்படின்னா நீங்கள் பாதி ஏற்றுக்கிட்டீங்க. ஹஜ்ஜுக்கு அழைத்து அன்னைக்கு நடக்கிற ஹஜ்ஜில் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் உள்ளடக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் பேசுகிறான். அப்படிங்கும்போது ஹஜ்ஜுக்கு அழைப்பீராக குறிப்பிட்ட நாட்களில், அறியப்பட்ட நாட்களில் அல்லாவின் பேரை சொல்வதற்காக, அறியப்பட்ட நாட்களில் அந்த அல்லாவுடைய பயன்களை எல்லாம் கண்டு அறிவதற்காக, அதெல்லாம் ஒரு கண்டறிய போகிறதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால இது வந்து அந்த அந்த 4 நாளை தான் குறிக்குது என்பதை சொல்வதற்கு உள்ள தெளிவான ஆதாரம் ஒன்றுமே இல்லை. அதன் மீது அல்லாவின் பேரை சொல்லுதல் இருக்குல்ல, அதுதான் அவங்கள்ட்ட உள்ள ஆதாரம். அதன் மீது ஆதாரம்னு வைத்து எடுத்தீர்களே ஆனால் ஹஜ்ஜிக்கு அழைப்பீராகங்கிற அந்த முன் வசனத்தை நீங்கள் மறுக்கிறீங்க. அதுக்கு எந்த ஒரு அந்தஸ்தும் கொடுக்கலன்னு ஆகுது. இதுதான் அதுக்கு இப்போ போட்டுக்கிற அந்த மறுப்புக்கான விளக்கமாக சொல்லிக் கொடுக்குறோம். வேற எதுவும் விளக்கங்கள் கொடுப்பார்களே ஏன்னா என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் எல்லா தப்சீலையும் எடுத்து பார்த்துக்கலாம். எல்லாருமே இந்த ரெண்டு அர்த்தம் இருக்குங்கிறாங்க. எந்த அர்த்தம் இருக்குது? ரிஸ்க் அளித்தானே அதன் மீது அல்லாவின் பேரை சொல்லுதல் அறுக்கிறது, அதற்காக அல்லாவின் பேரை சொல்லுதல், ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் பெட்ருங்கிறாங்க அதிகமானவர்கள். எது? அந்த அதற்காக அல்லாஹ் நமக்கு தந்து இருக்கிறானே அதற்காக வேண்டிய அறுத்தல் என்பது பேர் கூறுதல் தான் அது சரியான அர்த்தங்கிறான். ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டு அர்த்தத்தில் இந்த ஒன்னையே செலக்ட் பண்றாங்கன்னு கேட்டால் ஹஜ்ஜுடைய காரியங்களை பற்றி பேசுகிறது. ஹஜ்ஜுடைய பாதி காரியம் முடிஞ்ச பிறகு உள்ள நாட்களை அது சொல்லாது. ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களும் உள்ள காரிய நாட்களை தான் சொல்லும். உங்க சொல்லப்படி 10, 11, 12, 13 இருக்குமே ஆனால் அந்த நாட்களில் ஹஜ்ஜு செய்யலாம்னு நீங்கள் சொல்லணும். அந்த நாட்கள் மட்டும் வந்தால் ஒருத்தன் போதும், ஹஜ்ஜுக்கு தான் இப்ராஹிம் நபி கூப்பிட்றாரு, அந்த நாட்களுக்கு தான் நீங்கள் ஹஜ்ஜுக்கு போவீங்களா? இல்லை, எல்லா நாளும் தான் போகணும். அப்போ குர்பானியை பேசலது. எல்லா நாட்களும் போகணும்னு நீங்கள் சொல்லிட்டீர்களே ஆனால் உங்கள் வாதப்படி 10க்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது, உங்கள் வாதப்படி 9 கொடுக்கக்கூடாது, 8க்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த அந்த அவங்கள முரண்படுற மாதிரி அவங்க எதை வாதம் வைக்கிறார்களோ அது அவர்களே மீறக்கூடிய ஒன்றாக வரும் என்பதை இதற்கான பதிலாக சொல்லிக் கொடுக்கிறோம்.